Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஒரு video two thousand twenty five T R B தேர்வுகள் வராது அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஆனுவல் பிளானர் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நம்ம ஒரு டீட்டெயிலா ஒரு வீடியோ பார்க்குறோம். எதுக்காக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றேன்? பார்க்கும் பொழுதே தெரியும் டிஆர்பி தேர்வுகள் வராது, பிளானர் இல்லை அப்படின்னு பார்க்குறப்போ இந்த பிஜி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். இந்த வீடியோ நான் போடுறதுக்கான காரணங்கள் என்னன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜனவரி முடிய போகுது, இன்னமும் வந்து பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணல. ஸோ அப்போ இந்த வருஷம் டிஆர்பியில வந்து தேர்வுகள் இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் எங்களுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. ஒரு சின்ன ஒரு ரூமரே வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு, இந்த வருஷத்துல வந்து கவர்மெண்ட் சைட்ல வந்து ஃபண்ட் இல்லை, அதனால எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க, அதனாலதான் பிளானரே என்ன விடாம இருக்கிறாங்க. லாஸ்ட் யூஜியில பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்னமும் போஸ்டிங்ஸ் போடல. ஸோ இந்த வருஷம் வந்து தேர்வு நடத்தினா அதுக்கு நிறைய செலவாகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரீசனா வச்சுட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த எக்ஸாமுக்கு படிக்காம இந்த மாதிரி ஒரு ரூமருக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்காம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். இந்த பிஜிடிஆர்பி சாரி இந்த டிஆர்பி தேர்வுகள் வராது அப்படின்னு சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜஸ் வந்து ஒரு தவறான ஒரு தகவல். தயவு செய்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நீங்க வந்து படிக்கிறத எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி ஒரு நியூஸஸை கேட்டு வந்து படிக்கிறத ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஓகே, அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவிடுறோம். அதே மாதிரி ஆனுவல் பிளானர் போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் ஜனவரி பத்தாம் தேதி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷம் இன்னமும் ஜனவரி முடிய போது, இன்னமும் பிளானர் வரல. ஸோ அதனால அந்த பிளானருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஷெடியூல்டு போடுவோம், வந்ததுக்கு அப்புறம் தான் ரிவைஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த சிலபஸ் நியூ சிலபஸ் விட்டாங்க இல்லைங்களா. இந்த நியூ சிலபஸ் வரும்பொழுது இருந்த அந்த ஃபோர்ஸ், அந்த பயம் இப்ப வந்து இல்லை. அப்படியே படிப்படியா படிப்படியா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஒரு வேகம் வந்து குறைஞ்சிருச்சு. தயவு செய்து அந்த எண்ணங்களை வந்து மாத்திக்கோங்க. நமக்கு பிளானரோட சேர்த்து ஒரு நோட்டிபிகேஷன் வந்தா என்ன செய்ய முடியும்? ஸோ இருக்கிற காலத்தை தான் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி புது சிலபஸ் உங்களுக்கு தெரியும், எல்லா மேஜருக்குமே புது சிலபஸ் வந்து நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அப்ப அந்த மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க அப்டேட் பண்றதுக்கு இதுதான் சரியான ஒரு டைம். இந்த டைம்ல நீங்க வந்து பிளானரை யோசிக்கவே கூடாது. உங்களுக்கு இருக்கிற யூனிட்ஸை கவர் பண்றதுக்கு என்ன வழின்னு பாருங்க. ஒவ்வொரு மேஜருக்கும் மேஜர் மட்டும் இல்லாம சைக்காலஜிக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சே ஆகணும். அப்போ அந்த டென் யூனிட்ஸ் புது சிலபஸ் அப்படிங்கிறதுனால நீங்க படிக்கிறதுக்கு நிறைய டைம் தேவைப்படும். அப்போ அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டுட்டு படிக்கிறத நீங்க ஒரு சதவீதம் குறைச்சிங்களா கூட அது உங்களுடைய வெற்றியை வந்து கண்டிப்பா பாதிக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புது சிலபஸ் அப்டேட் ஆனதுனால உங்களுக்கு பெரிய காம்படிஷன் அப்படிங்கிற உங்களுடைய சீனியர்ஸ் அவங்க அவங்களுடைய காம்படிஷன்ஸ் வந்து உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஏன்னா அவங்களும் இதை புதுசாதான் படிக்க போறாங்க. ஸோ நீங்களும் புதுசாதான் படிக்க போறீங்க. அப்போ வந்து இதுல வந்து சீனியர் ஜூனியர், அதாவது அவங்க முன்னாடி படிச்சிருக்காங்க, ஒரு டூ இயர்ஸா படிச்சிருக்காங்க, ஒரு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்க எதை பத்தியுமே நினைக்க தேவையில்ல. ஸோ இது நியூ சிலபஸ். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்து இருக்கும். எப்படின்னா படிச்சீங்கன்னா. அப்ப இந்த டைமை வேஸ்ட் பண்ணாம, இந்த பிளானரை எதிர்பார்க்காம, இந்த மாதிரி ஒரு ரூமரான இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நீங்க தயவு செஞ்சு கேட்டுக்கிட்டு உங்களுடைய ஒரு லைஃபை வந்து ஸ்பாயில் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நோட்டிபிகேஷன்ஸ் அறிவிச்சிட்டாங்களாலும் சரி, இல்ல பிளானர் வந்துட்டாலும் சரி, உங்களுக்கு டைமிங் வந்து ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். அப்ப அந்த ஷார்ட் டைம்ல நீங்க ஒரு மெரிட் மார்க் எடுத்தாதான் லோக்கல்ல வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால ஒரு நாளைக்கு மினிமம் எயிட் ஹவர்ஸ் ஆவது படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பா பாஸ் பண்ண முடியும். இல்ல அப்படின்னா எக்ஸாம்ஸ் கண்டிப்பா அறிவிச்சிருவாங்க. அறிவிச்ச உடனே அந்த டைமிங்ல நடக்கும். ஏன்னா அடுத்த வருஷத்துக்கு எலெக்ஷன் இருக்கு. அதனால இந்த வருஷம் நிறைய போஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டும் நினைக்கும். ஸோ அப்படி வரும்பொழுது இதெல்லாம் நீங்க கொஞ்சம் சாதகமா எடுத்துட்டு உங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜை நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். அதுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்துல டெட் எக்ஸாம் தகுதி தேர்வுக்கு பேப்பர் ஒன், பேப்பர் டூ இந்த எக்ஸாம்ஸ்க்கான கிளாஸஸ் நம்ம கொடுக்குறோம். இந்த டெட் எக்ஸாம்ஸ்லாம் நம்ம இன்ஸ்டியூட்ல இது வரைக்கும் மூணு டெட் முடிச்சு கொடுத்துருக்கோம். ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் டாப் ரேங்க் ஃபர்ஸ்ட் மார்க்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி PGTRB ரெண்டாவது எக்ஸாமா PGTRB பிராக்டிஸ் பண்ண போறோம். ஸோ அதுவும் கிளாஸஸ் இருக்கு. அதுல Tamil major, English, maths, computer science, physics, zoology இந்த ஆறு மேஜருக்கும் நம்மகிட்ட கிளாஸ் இருக்கு. லாஸ்ட் பிஜிடிஆர்பியில சேலம்ல வந்து ஹையஸ்ட் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ண இன்ஸ்டியூட்ல நாமளும் ஒரு இன்ஸ்டியூட். ஸோ அது அந்த ரிசல்ட் எல்லாம் நான் லாஸ்ட் இதுல வீடியோ நிறைய போட்டிருக்கேன், நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி யூஜி டெட் நியமன தேர்வு இப்ப போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போஸ்டிங் காலதாமதம் ஆனதுக்கு காரணம் வந்து அமைச்சு பணி பணியாளர்கள், அதாவது ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாஃப்ஸுக்கு ரெண்டு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான கேஸ் ஒன்று இருந்துச்சு, அது முடிஞ்சிருச்சு. விரைவில் உங்களுக்கும் பணியிடம் போடுறாங்க. இதுல நம்ம இன்ஸ்டியூட்ல எல்லா மேஜர்லயுமே டாப் மார்க் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கான வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன். State first mark, second mark, fourth, ஃபிஃப்த்னு சொல்லி நாம எடுத்த மேஜர்ல எல்லாத்துலயுமே வந்து ஒரு பெரிய ரிசல்ட். அதாவது நம்ம இன்ஸ்டியூட்ல ஒரு நூறு பேர் போஸ்டிங் போறாங்க ஓவராலா அப்படின்னா முப்பது பேர் நம்ம இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்டா இருக்கும். அந்த மாதிரி ரிசல்ட் எல்லாம் போட்டிருந்தோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு விரைவில் போஸ்டிங் போட போறாங்க. ஸோ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு நம்ம கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். அதனால எக்ஸாம்ஸ் வந்து விரைவில் உங்களுக்கு வரும், பிளானரும் விரைவில் வந்துடும். ஸோ இதை காரணம் காட்டி படிக்காம இருக்காதீங்க. ஸோ இந்த இப்போ பிஜி டெட்டுக்கு கிளாஸ் போகுது, பிஜிடிஆர்பிக்கும் கிளாஸ் போகுது, யூஜிக்கும் இப்போ நியூ பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம், அட்வான்ஸ்டு. ஸோ அட்வான்ஸ்டா படிச்சா எக்ஸாம் வரதுக்குள்ள நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். லேட்டா படிச்சீங்க அப்படின்னா கால்ஃபர் வரும்போது ஜஸ்ட் தான் படிக்க முடியும், வின் பண்ண முடியாது. ஓகே, அதனால தைரியமா படிங்க. இந்த வருஷம் கண்டிப்பா உங்களால ஒரு போஸ்டிங் வாங்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையை நீங்க கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு எல்லா சப்போர்ட்டும் நம்ம பயிற்சி மையம் கொடுக்கும். வேற எந்த டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.